தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய்க்கனக திரளே போற்றி, கைலைமலையானே போற்றி போற்றி. அன்பார்ந்த 360 நேயர்களுக்கு நமஸ்காரம். இப்போது நாம் பிரதோஷ வழிபாடுகளை பற்றி பார்க்க உள்ளோம். இந்த பிரதோஷ வழிபாடு என்பது பிற என்றால் ஒரு விசேஷமான சிறப்பான, தோஷங்கள் என்றால் எல்லா விதமான தோஷங்களையும் நிவர்த்தி செய்யக்கூடிய விஷயம் இந்த பிரதோஷம் அப்படின்ட்டு. இந்த பிரதோஷ வழிபாடு என்பது ஒரு 10 வருஷம் 15 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் ரொம்ப பிரபலமாக கிடையாது. சும்மா 2 பேர் கோவிலுக்கு போவோம், சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வந்துடுவோம். ஆனால் இந்த 10 ஆண்டுகளாக, 10 ஆண்டுகளுக்கு மேலாக பிரதோஷ வழிபாடை பற்றி எவ்வளவோ ஆன்மீக சான்றோர்கள் பெரியோர்களின் அறிவுரையின்படி எல்லோரும் இந்த பிரதோஷத்துக்கு இப்போ போக ஆரம்பித்தா ரொம்ப மனநிறைவாக இந்த பரமேஸ்வரனுக்கு இருக்குது. எல்லாருமே கலந்துக்கிறாளே அப்படின்னு அவருக்கு ஒரு சந்தோஷம். ஆனால் இந்த சுவாமிக்கு என்ன ஒரு மனநிலைனா, எல்லாருக்கும் இந்த பிரதோஷத்தை பற்றி தெரிஞ்சிருந்தா அப்படின்னு அவர் நினைக்கிறார், சுவாமி நினைக்கிறார். அதனால் இந்த பிரதோஷ வழிபாடை பற்றி நம்ம சொல்ல போகிறோம். இதோடைய சிறப்பு என்ன, இதெல்லாம் போனால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியறதில்லை. ஆனால் எல்லாருக்கும் தெரியும்னு சொல்லவும் முடியாது. அந்த மாதிரியான மனநிலையில் இப்போ எல்லாம் பிரதோஷத்துக்கு போயிட்டு இந்த பிரதோஷம் எப்படி உருவாச்சு அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் அதை வழிபாடை தெரிஞ்சுக்கணும். இந்த பிரதோஷம் உருவானது எப்படி என்றால், தேவர்களும் அசுரர்களும் இந்த வாசுகி என்ற ஒரு சர்ப்பத்தை வைத்து மலையை குடைந்து அதன் மூலமாக அமிர்தத்தை எடுத்து சாப்பிட விடலாம் என்று நினைத்தார்கள். ஆனால் அதில் கிடைச்சது விஷம். இந்த விஷத்தை எடுத்துட்டு எல்லாரும் எங்கே போகிறா? நேராக பரமேஸ்வரன்ட்ட போகிறான். அவர்கிட்ட கொடுத்துட்றான், ஐயா நாங்கள் கடைஞ்சதில் இதுதான் வந்தது, இதை சாப்பிடுங்கன்ட்டு. இன்னும் பரமேஸ்வரன் ஒன்றுமே சொல்லலை. சரி வா, ஏதோ கொடுத்துருக்கா சாப்பிட்ருவோன்னு சாப்பிட்றார். சுந்தரர் கையால் ஒப்படைக்கப்பட்ட அந்த விஷத்தை சாப்பிட்றார். அது அவருடைய தொண்டையில் நின்றுது. அவருக்கு ஒரு பேர் கூட இருக்கும், ஆலகால விஷத்தை உண்டவர் இருக்கும். ஆலகால விஷத்தை உண்டவர். இந்த விஷத்தை அவர் சாப்பிட்றார். அவளுக்கெல்லாம் ஒரே சந்தோஷம், தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும். அப்பா விஷத்தை சாப்பிட்டாச்சு ஒரு ஆள், நம்ம அடுத்து என்ன பண்ணலான்னு அவளுக்கு தெரியலை. ஆனால் அந்த விஷத்தை எடுக்கிறப்ப அந்த விஷம் வந்தது இல்லையா, அவளை துரத்துறது. வா நேராக கைலாயம் போகிறான். அந்த கைலாயம் போகிறச்ச வா எப்படி சுற்றுறான்னா, நந்தி சண்டிகேஸ்வரர் தொடாமல் திரும்ப வந்து நந்தி, திரும்ப அந்த சண்டிகேஸ்வரர் தொடாமல் இப்படி 3 தடவை போயிட்டு சுவாமிகிட்ட போய் சேர்ந்துடுறான். அப்போ அந்த விஷத்தை ஏமாற்றி சுவாமிகிட்ட போய் இந்த விஷத்தை கொடுக்குறான். ஒரு தப்பு பண்ணினா அந்த வினை நம்மளை துரத்தும் இல்லையா, அந்த வினை இவாளை துரத்தும் போது இவா தப்பிச்சு அப்படியே போய் சுவாமிகிட்ட போய் சேர்ந்து அந்த விஷத்தை ஒப்படைச்சிடறான். இப்போ அவரும் அதை சாப்பிட்றார். சாப்பிட்டதுக்கப்புறம் என்ன செய்யலாம்னு அவள் கேட்கும்போது, இந்த அமிர்தம் வரும், அதை நீங்கள் சாப்பிட்டுக்கோங்கன்ற. சுவாமியுடைய பெருமையை பார்த்தீங்களா, விஷத்தை அவர் சாப்பிட்டுட்டு அமிர்தத்தை அவளை கொடுத்துட்றான். இப்போ அவள் அமிர்தத்தை சாப்பிட்றான். இந்த சம்பவம் முடிஞ்சிருது. இதுக்கப்புறம் இவாளுக்கு இவன் அதை மறந்துடுறா, நாளாயிடுது. திடீர்னு அவளுக்கு ஒரு யோசனை, ஆஹா நம்ம விஷத்தை சுவாமிகிட்ட கொடுத்துட்டு அமிர்தத்தை சாப்பிட்டோமே, இதுக்கு ஒரு நன்றி சொல்லாமல் விட்டுட்டோமே அப்படின்னு. அந்த நன்றி சொல்லக்கூடிய நாள் தான் பிரதோஷம். இந்த பிரதோஷம் எப்படிப்பட்ட பிரதோஷங்கள்லாம் நம்ம பார்க்குறோம்? சனி பிரதோஷம், சோமவார பிரதோஷம், சுக்லபக்ஷ பிரதோஷம், இந்த மாதிரி பிரதோஷங்கள்லாம் நிறையா வகைகள் இருக்குது. இந்த பிரதோஷங்கள்லாம் நமக்கு இந்த தேவர்கள் அசுரர்கள்லாம் இந்த அமுதத்தை எடுத்ததற்கு நன்றி சொல்லக்கூடிய நாள் தான் இந்த பிரதோஷம். இந்த பிரதோஷத்தை பார்க்குற வாளுக்கே தோஷ நிவர்த்தின்னா அந்த பிரதோஷத்தை கலந்துண்ட வாளுக்கு எவ்வளோ இருக்கும் பார்த்துக்கோ. இந்த பிரதோஷம் எல்லா விதமான தோஷங்களையும் நிவர்த்தி பண்ணும். இந்த பிரதோஷத்தை நாம் சாயங்காலம் 4 to 6 தினமுமே இந்த பிரதோஷ காலம் சாயங்காலம் 4 to 6. ஆனால் அந்த பிரதோஷ காலங்களில் 4 to 6ன்றது ரொம்ப விசேஷம். எல்லா கோவில்லையும் 4 மணிக்கெல்லாம் பிரதோஷம் ஆரம்பித்து 6 மணி 6:15க்குள்ளே தீபாராதனையை பண்ணிடுவாங்க. இந்த பிரதோஷத்தில் சுவாமி ரொம்ப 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 சந்தோஷமான மனநிலையில் இருக்கார். இந்த பிரதோஷம் முதல்ல நந்தி பகவானுக்கு அபிஷேகம். நந்தி பகவான் அப்படின்றவர் சுவாமியுடைய ஒரு வாகனம்னு சொல்லுவாள். சுவாமி மேலே அதிகமாக பக்தி வச்சுட்டு இருக்கிறவர் நந்தி பகவான். நந்தி பகவான் எல்லா கலைகளும் அவருக்கு தெரியும். மிருதங்க வித்வான்னு சொல்லுவான் நந்தியை. மிருதங்க ரொம்ப பிரமாதமாக வாசித்து சுவாமியை அதுக்கு ஆடுவார். அது ஒரு பக்கம். இந்த பிரதோஷ காலங்களிலே சிவனை தரிசனம் செய்ய வேண்டியது எப்படி அப்படின்னா, நந்தி பகவானுடைய கொம்பு வழியாக சிவனை பார்த்தா அவர் நர்த்தனம் ஆடுறது அவ்வளவு அற்புதமாக இருக்கும். அப்படி பார்க்கலாம். இந்த பிரதோஷ காலத்தில் சுவாமியும் அம்பாலும் பிரதோஷநாதர்னு சொல்லுவோம். எல்லா கோவில்லையும் பிரதோஷ மூலவர், இந்த உற்சவருக்கு பேர் பிரதோஷநாதர். இந்த பிரதோஷநாதர் நந்தியின் மேலே பிரதட்சணம் வருவார். பிரதட்சணம்னா சுற்றி வர்றது. 3 பிரதட்சணம் வருவார். அப்படி பிரதட்சணத்தை பார்க்குறவாளுக்கு பல கோடி பலன். பிரதட்சணத்தை பண்ணி நந்தி மேலே ஏறி உட்கார்ந்து அந்த காட்சிகளை நாம் பார்க்கும்போது இது ஒரு பேரானந்தமாக நமக்கு இருக்கும். சுவாமி ஒரு சந்தோஷமான மனநிலையில் நம்ம பார்க்கும்போது நமக்கு அது ஆனந்தமாக இருக்கும். இந்த பிரதோஷங்கள் காலங்களிலே சிவபெருமானுக்கு எல்லா விதமான அபிஷேகங்களும் நடக்கும். எல்லா விதமான அபிஷேகம் முடிஞ்சு பூஜை ஆகும். அந்த பூஜையில் தேவர்கள், அசுரர்கள், எல்லா விதமான முனிவர்களும் ரிஷிகளும் கலந்துப்பான்னு ஒரு ஐதீகம். இந்த பிரதோஷத்தை இத்தனை பேர் கலந்துக்கிற இடத்துல நம்ம பார்க்குறோம்னா நம்ம எவ்வளோ பாக்கியம் பண்ணியிருக்கணும் பாருங்க. இந்த பிரதோஷத்திலே முதல்ல நந்தி பகவானுக்கு எல்லா அபிஷேகம் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் தான் சுவாமிக்கே. அப்போ நந்தி பகவான் எவ்வளோ ஒரு முக்கியமானவர்னு பாருங்க. எல்லா கோவிலையும் நந்தி இருக்கும். நந்தனார் வழிபட்ட நந்தின்னு சொல்லுவான். இந்த நந்தனாருக்கே வழிவிட்ட நந்தின்னு சொல்லுவான். இந்த நந்தி எவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் பண்ணுறது பாருங்க. சுவாமியை சுமக்கிறது, சுவாமிக்கிட்ட நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை போய் சொல்லும். இப்போ நந்திக்கிட்ட எல்லாரும் போய் காதில் விஷயங்கள்லாம் சொல்லுவான். பிரதோஷத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு காதை அடைச்சிட்டு இன்னொரு காதில் ஒரு விஷயத்த சொன்னால் நந்தி போய் சொல்லுன்னு ஒரு ஐதீகம். எத்தனையோ பேருக்கு பிரார்த்தனையெல்லாம் நிறைவேறிருக்கு. இப்போ பிரதோஷம் எவ்வளோ பெரிய சிறப்பான வழிபாடு பாருங்க. இந்த பிரதோஷத்திலே விரதம் இருக்கிறது எப்படி அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். பிரதோஷத்தில் விரதம் இருக்கிறது காலம்புற ஏந்திருந்து உங்களுடைய பூஜை அறைகளில் சுவாமியெல்லாம் பிரார்த்தனை பண்ணிவிட்டு சாயங்காலமாக இந்த 4 மணிக்கு பிரதோஷத்தில் கலந்துக்கணும். கலந்துன்ட்டு பிரதோஷத்தில் அபிஷேக ஆராதனைகள்லாம் பார்த்து சுவாமியுடைய பிரசாதத்தை வாங்கிட்டு உங்கள் பிரதோஷத்தை நிறைவு பண்ணிக்கணும். அதோடு அந்த நிறைவு பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் வீட்டில் உங்களுக்கு என்ன சௌகரியமோ உடலுக்கு ஏற்ற மாதிரி சாப்பிட்டுக்கணும். 3 வேளை விரதம் இருக்கிற போல் இருந்துக்கலாம். இல்லை உங்கள் உடல்நிலையை கருதி 2 அல்லது 1 வேளை விரதம் இருந்துக்கலாம். உடல்நிலையை பொறுத்து இருந்துக்கலாம். நம்ம இந்த பிரதோஷ காலங்களில் சுவாமிக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணணும்? வில்வம் வாங்கி கொடுக்கலாம், ரொம்ப விசேஷம். சுவாமி அபிஷேக பொருட்கள், அரிசி மாவு, திரவிய பொடின்னு சொல்லக்கூடிய வாசனை பொடி, மஞ்சள் பொடி அம்பாளுக்கு, இளநீ, பன்னீர், பஞ்சாமிரத ஜாமான்கள் இதெல்லாம் நம்ம வாங்கி கொடுக்கறது. எதுக்காக வாங்கி கொடுக்குறோம் சுவாமிக்கு பிரதோஷத்துலன்னா, சுவாமியை சந்தோஷப்படுத்தணும். அவர் அன்றைக்கி பிரதோஷ காலத்தில் என்ன நடந்தது நம்ம ஒரு கதையிலேயே பார்த்துருக்கோம். முன்னாடி ஆளுகால விஷத்தை சாப்பிட்ருக்கார் இல்லையா? அந்த நேரத்தில் நம்ம சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணும்போது அதெல்லாம் நிவர்த்தி ஆகி அவர் ஒரு நல்ல ஒரு அனுகிரகத்தை நம்ம கொடுக்குறார். அதான் தேவர்கள் எல்லாம் அவர் கொடுத்தது விஷம், ஆனால் அவர் தேவர்களுக்கு கொடுத்தது அமிர்தம். இதான் நமக்கு அமிர்த மாதிரியான சந்தோஷங்களை நம்ம கொடுப்பார் பிரதோஷ காலங்களில். அந்த பிரதோஷத்தில் அவள் வந்து தேவர்கள்லாம் நான் உங்களுக்கு சொன்னேன் எப்படி விஷம் அவளை துரத்தும் போது சுவாமியை போனார்னு. அதுக்கு பேர் சோம சூத்திர பிரதட்சணம்னு சொல்லுவோம். அந்த சோம சூத்திர பிரதட்சணங்கள் மாதிரி நீங்கள் பிரதோஷத்துக்கு பிரதட்சணம் வரணும். இப்போ எல்லா கோவில்லையுமே அந்த பிரதட்சணம் எழுதி போட்டிருப்பான் எப்படி பிரதட்சணம் வரணும்னு. அந்த பிரதட்சணம் மாதிரி நீங்கள் பிரதட்சணம் வரணும். சுவாமியை சுற்றி வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே எல்லா விதமான சிவபெருமானை கும்பிட்டாலே நமக்கு எல்லாமே கிடைக்கும். சிவபெருமானை நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டா எல்லாமே கிடைக்கும். பிரதோஷத்தை நம்ம பார்த்தோம்னா பல கோடி ஜென்மாவில் செஞ்ச பாவ நிவர்த்தி ஆகும்னு சொல்கிறான். அந்த மாதிரி பிரதோஷ காலங்களில் சுவாமியை தரிசனம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். சனி பிரதோஷத்தை பார்க்குறவாளுக்கு சனி பிரீத்தி அடைஞ்சு அனுகிரகம் கிடைக்கும். சோமவார பிரதோஷம் 4 பிரதோஷம் கார்த்திகையில் வந்திருக்கும். திங்கக்கிழமையில் வர்றது சோமவார பிரதோஷம்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் பார்த்தா நமக்கு பல ஜென்மாவில் செஞ்ச பாவ நிவர்த்தி, நமக்கு ஞானம், உடல் ரீதியான சௌகரியம், ஒரு மிகப்பெரிய செல்வங்களே கிடைக்கும். சிவபெருமான்ட இல்லாத பணமே கிடையாது. ஆனால் அவர் ரொம்ப சிம்பிளாக இருப்பார், எல்லாமே நமக்கு அவர் கொடுக்குறார். இந்த பிரதோஷ காலங்களில் தோஷ நிவர்த்தியாகி எல்லா விதமான சௌகரியம் நம்ம கொடுக்குறார். என்னென்ன கேட்குறோமோ 16 விதமான செல்வம் சொல்லுவோம், அத்தனையும் நமக்கு கிடைக்கும். இந்த பிரதோஷம் பார்க்குற வாழ்க்கை எப்படின்னா அதை ஃபுல்லாக 4 to 6 இருந்து சுவாமியை பிரார்த்தனை பண்ணுற வாழ்க்கை எப்படி பாருங்க. எவ்வளவு விஷயங்கள் நம்ம சிவபெருமான்கிட்ட கேட்குறோமோ அப்படியே நம்ம கொடுப்போம். இந்த பிரதோஷ காலங்களில் அவர் அவ்வளவு சந்தோஷமாக அம்பாலோட சோமநாதர் அந்த அம்பாலோட நமக்கு அந்த நந்தி மேலே அவர் உட்காந்து அப்படியே நந்தியில் உட்காந்து அவரை தூக்கின்னு போகிறப்பெல்லாம் நமக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குன்னா சுவாமி எவ்வளோ சந்தோஷமாக இருக்காருன்னு பாருங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு சும்மா ஒரு 5 ரூபாய்க்கு வில்வம் வாங்கி கொடுத்தா கூட அவ்வளோ பலன் நமக்கு இந்த பிரதோஷ காலத்தில். சுக்லபக்ஷம் பிரதோஷம், அந்த வளர்பிறை பிரதோஷம், இதெல்லாம் இருக்குது. எல்லாம் பிரதோஷங்கள்லாம் நிறைய வகை இருக்குது. ஒவ்வொரு பிரதோஷமும் நமக்கு ஒவ்வொரு பலனை கொடுக்கும். நீங்கள் ஒவ்வொரு பிரதோஷத்திலையும் கலந்துட்டு எல்லா விதமான சௌகரியங்களையும் கிடைக்கணும்னு எல்லாம் வல்ல அந்த மீனாட்சி சோமசுந்தரேசர் எல்லாருடைய சிவனையும் பிரார்த்தனை பண்ணிட்டு எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். சிவோம் நமாக நமச்சிவாய. சுபம் சுபம் சுபமஸ்துகு.